இது வந்து பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு பதிவுக்காக நான் இதை போடுறேன். நான் வந்து தேனாம்பேட்டை திருவிக்கா குடியிருப்பு நம்பர் ஐநூற்றி எழுபத்தி ஏழு யூ பிளாக்ல இருக்கிறேன். என் பேர் சரோஜா நடராஜன். எங்கள் வீட்டுக்காரர் ஒன்றாந்தேதி படிக்கட்டில் செடி படிக்கட்டில் நடந்து வரும்போது செடி தடுக்கி கீழே விழுந்து அந்த இடுப்பு எலும்பு ஒடிஞ்சு அடிபட்டு ராயப்பேட்டையில் அட்மிட் பண்ணேன். அட்மிட் பண்ணி இருக்கும்போது அவங்க வந்து என்கிட்ட வந்து கலைஞர் காப்பீடு திட்ட கார்டு வச்சுக்கிறீங்களான்னு கேட்டாங்க. நான் போகல, எல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தேன். எடுத்துகிட்டு போயிட்டு இந்த கலைஞர் காப்பீடு திட்டத்துக்கு எழுதி கொடுத்து எல்லாம் ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணி நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த என்னோட ரேஷன் கார்டு இது இந்த வீட்டில் வந்து நான் முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கிறேன். முப்பத்தஞ்சு வருஷமாக இந்த கார்டு என்கிட்ட இருக்குது. இந்த கார்டில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, அந்த ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் இந்த கார்டு சரோஜா நடராஜன் பேரில் பையன் பையனு பாலுன்னு இருக்குது. மூணு பேர் பேர் இதில் இருந்துச்சு. அவன் பாலுங்கிற பேர் எடுத்துட்டாங்க. இங்கே ரெண்டு பேர் பேர் தான் இருந்தது. ரெண்டாயிரத்தி ஒம்போதுல கல்யாணம் பண்ணேன். ரெண்டாயிரத்தி ஒம்பதுலயே என் மருமக என்ன பண்ணிக்கிறானாக்கா, எங்க ரெண்டு பேர் என் பேர் சரோஜா நடராஜனை எடுத்துட்டு அவ பேர்ல பதிவு பண்ணி வச்சுக்கிறான். எங்கனாக்கா மெ மெயின்ல வந்து எங்க பதிவு பண்ணி வைக்கணுமோ அங்க பதிவு பண்ணி வச்சுட்டாக்கா எங்க ரெண்டு பேரும் இல்லை. இந்த ரேஷன் கார்டுல எங்க ரெண்டு பேர் பேருமே கிடையாது. இந்த ஐநூத்தி எழுபத்தி ஏழு யூ பிளாக்ல நாங்கள் முப்பத்தஞ்சு வருஷமா இருக்கிறோம். முப்பத்தஞ்சு வருஷமா பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இந்த கார்டை வச்சு நாங்க எல்லா அரிசி கிரிச்சி எல்லா பொருளும் வாங்கிட்டு இருக்கிறோம். எங்க பேர் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த கலைஞர் காப்பீடு திட்டத்துக்கு இந்த கார்டில் வந்து உங்க பேரு இல்லைம்மா, மீனாட்சிங்கிற பேர் தான் இருக்கு, அதனால பேரை மாத்திட்டு வாங்க அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டாங்க, ஒன்று போட்டாங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னாக்கா, இது வந்து கலைஞர் காப்பீடு திட்டம். எனக்கு கலைஞர் கொடுத்த காப்பீடு திட்டம் இது வந்து இதுல வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல நான் கண் ஐ அகர்வாலில் வந்து கை கண்ணு ஆப்ரேஷன் பண்ணிக்கிறேன். பதினெட்டுலேயும் பண்ணிக்கிறேன், பத்தொன்பதுலேயும் பண்ணிக்கிறேன். இந்த அட்டையை வச்சு தான் பண்ணேன். இப்போ அவங்க என்ன சொல்றாங்கனாக்கா, இந்த இந்த நம்பர்ல இந்த வீட்டு அட்ரஸ்ல சரோஜாங்கிற பேர் இல்லைம்மா, உஷாராணிங்கிற பேர் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி என் கார்டுல வந்து எப்படி அடுத்தவங்க பேர் எப்படி மாற்ற முடியும்? எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் அவங்களோட சொன்னேன், மேடம் இது என்னோட கார்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நான் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறேன் மேடம். எந்த இப்போ என் புருஷன் வந்து ரொம்ப சீரியஸான நிலையில இருக்கிறாரு, ஆப்ரேஷன் பண்ணணும் மேடம், கொஞ்சம் உதவி பண்ணுங்கன்னா முடியாதுன்னுட்டாங்க. அரை உங்க கார்டை மாத்தி எடுத்துட்டு வாங்க, அப்பதான் பண்ண முடியும். இந்த உஷாராணிங்கிற பேர்ல உள்ள கலைஞர் காப்பீடு திட்டத்தை வச்சு பண்ண முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் கடந்து கத்தி இறஞ்சேன். நான் அழுத அழுவையை பார்த்துட்டு அந்த டாக்டருங்க எல்லா பேருமே டிஎன்கிட்ட பேசி அந்த காப்பீடு திட்டம் இல்லாம அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி விட்டுக்கிறாங்க.
நான் என்ன கேட்குறேன் அப்படின்னு சொன்னாக்கா, என் பேர்ல உள்ள இந்த ஐநூத்தி எழுபத்தி ஏழு நம்பர்ல உள்ள இந்த வீட்டில் உள்ள சரோஜாங்கிற பேர்ல உள்ள கலைஞர் காப்பீடு திட்டம் எப்படி உஷாராணிங்கிற பேருக்கு மாறுனுச்சு?
நீங்க போன் நம்பர் கொடுத்துருப்பீங்க தானே அதுல?
எதுல இந்த கலைஞர் காப்பீடு திட்டத்துல வந்து போன் நம்பர் வா ரேஷன் கார்டுல போன் நம்பர் இருக்கு.
நீங்க இப்போ ரேஷன் கார்டாக இருந்தாலும் சரி, இதுவா இருந்தாலும் சரி, போன் நம்பருக்கு உங்களுக்கு வந்து ஓடிபி மெசேஜ் வரும்ல, உங்களுக்கு தெரியாம எப்படி மாத்த முடியும்?
அதுதான் எப்படி மாத்தினாங்க நான் கேட்கறது. அதான் எப்படி மாத்தினாங்க?
இல்ல இதுல கொடுத்த போன் நம்பர் உங்ககிட்ட இருக்கா?
ஏழு நம்பர் இப்ப இந்த நம்பர் கிடையாது.
ரேஷன் கார்டுல கொடுத்தது, கலைஞர் காப்பீட்டு திட்டத்துல கொடுத்த போன் நம்பர் உங்ககிட்ட இருக்கா?
இல்ல அப்ப அந்த நம்பர் வேற நம்பர் வச்சிருந்தேன். அப்ப இப்ப அந்த நம்பர் என்கிட்ட இல்ல, அது தெரியல.
அது யார் வச்சிருக்கா?
வேற நம்பரை மாத்திட்டேன். அந்த நம்பரை விட்டு ரெண்டு மூணு நம்பர் மாத்திருச்சு எனக்கு.
அதுல ஓடிபி மெசேஜ் வந்து அதுல வந்து நீங்க அக்செப்ட் பண்ணா மட்டும்தான் மாத்த முடியும்.
அது எப்படி மா அதுதான் நான் கேட்கிற கேள்வி என்னன்னாக்கா, என்னோட க நம்பர்ல வந்து இந்த பேர்ல வந்து இந்த சரோஜாங்கிற அந்த கலைஞர் காப்பீடு திட்டம் இருக்குது.
உங்களுடைய நாலேஜ் இல்லாம எப்படி இதை மாத்த முடியும்?
இதை வந்து உஷாராணிங்கிற பேருக்கு எப்படி மாத்தினாங்க? யாரு மாத்தினது?
உஷாராணி யாரு?
அது யாருன்னு எனக்கே தெரியலையே. எங்கெல்லாம் அது மாதிரி யாருமே கிடையாது. இது ரேஷன் கார்டை மாத்தினா என் மருமக.
இது எப்ப தெரிய வந்தது உங்களுக்கு?
இப்ப இந்த எங்க வீட்டுக்காரர் ஆப்ரே ஆப்ரேஷன் பண்ணி கொண்டு போய் கலைஞர் காப்பீடு திட்டத்துல தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பெரிய ஆப்ரேஷன் நாலு லட்சம் ரூபா பணம் செலவாகும்னு சொல்லி பண்ணும்போது இந்த கார்டு வேணும் அப்பதான் பண்ணணும்னு சொல்லும்போது அப்பதான் எனக்கு தெரியும். நான் சொன்னேன், ஏன் போட்டா இருக்குது அந்த கம்ப்யூட்டர்ல பார்க்கும்போது ஏன் போட்டா இருக்குது, என் பேர் இல்லை. அவங்க என்ன சொல்றாங்க, என் பேர் சரோஜா மேடம், உஷாராணி கிடையாது அப்படின்னு சொன்னா, இல்ல உஷாராணி பேர்ல தான் இந்த நம்பர் இருக்கு, இந்த வீட்டு நம்பரு இந்த கார்டுல உள்ள நம்பர்ல வந்து உஷாராணிங்கிற பேர் தான் இருக்கு, உங்க பேர் இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
இது எப்படி எனக்கு ஒண்ணும் புரியல, இது எப்படி மாறுனுச்சு, இதை எங்க போய் யார்கிட்ட கேட்கறதுன்னு எனக்கே தெரியல மேடம். அதனாலதான் அது மக்க பொதுமக்களுக்கு வந்து நான் ஒரு இது எச்சரிக்கையா கொடுக்குறேன். உங்க ஆதார் கார்டை பாருங்க, உங்க ரேஷன் கார்டை பாருங்க, உங்க பேர்ல இருக்கான்னு பாருங்க. அதே மாதிரி உங்க கலைஞர் காப்பீடு திட்டம் வந்து உங்க பேர்ல இருக்கா அடிக்கடி செக் பண்ணிக்கோங்கன்னு நான் கொடுக்குறேன் மேடம்.
நீங்க இ சேவை மையம் போனீங்களா?
இல்ல இன்னும் போகல, இப்பதானே தெரியுது எனக்கு இந்த நியூஸு.
நீங்க ஆஹ் நீங்க அங்க போயிட்டு நீங்க கேக்க கேளுங்க, எப்படி இது மாறுச்சு அப்படின்றத நீங்க கேளுங்க.
அங்க போய் கேட்கணும். ஆஹ் ஆமா கேட்கணும்.
நீங்க
அதனால தான் நான் அங்க போய் கேட்கணும். அதனால தான் இது பொதுமக்களுக்கு வந்து இது ஒரு இதா இருக்கட்டும், ஒரு அவேர்னஸா இருக்கட்டும். ஏன்னா இப்ப எனக்கு மாறின மாதிரி ஏதாவது ஒரு எமர்ஜென்சியா இருந்து யாரும் போனாக்கா அது மாதிரி உங்க கார்டு மாறி இருக்குன்னு சொன்னாக்கா அவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வரும் இல்லையா? அதனால அவங்களுக்காக இது நான் போடுறேன் அவங்கள்ட்ட.
ம்
அவங்களுக்கு ஒரு அவேர்னஸா இது பாதுகாப்பா இப்போ கார்டு இருக்கிறவங்க எல்லாருமே செக் பண்ணிக்கோங்க, உங்க பேர்ல இருக்கா?
ரேஷன் கார்டு நீங்க சொன்னீங்கல்ல, அது எவ்வளவு நாள் கழிச்சு உங்களுக்கு தெரிய வந்தது மீனாட்சின்ற பேர்ல இருக்குதுன்னு?
ஆஹ் இப்பதான் தெரிய வரும் எனக்கு, இப்பதான் எல்லாமே தெரிய வருது.
அப்ப இத்தனை மாதங்களா நீங்க ரேஷன் வாங்கியிருப்பீங்க தானே?
மாசம் எல்லாம் வாங்கிட்டா இந்த மாசத்துக்கும் இந்த மாசம் வாங்கல, போன மாசம் வரைக்கும் அந்த
இல்ல மீனாட்சின்ற பேர்ல மாறுச்சுனாக்க இப்பெல்லாம் கைரேகை வச்சுதானே உங்களுக்கு.
வச்சுதான். இங்க உள்ளதுல என் பேர் இருக்கு. இங்க உள்ளது பிரிண்ட் எடுத்து பார்த்தேன், பிரிண்ட் எடுத்து பார்த்ததுல என் பேர் தான் இருக்குது. பாக்கி எங்க கவர்மெண்ட் ஹெட் ஆபீஸ் எங்க இருக்கா அங்க வந்து அவ பேரை தூக்கி போட்டுக்கிறான்.
உஷாரா வேலை பார்த்துக்கிறாங்க மேடம். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னாக்கா, எங்க பேர்ல உள்ள அந்த ரேஷன் கார்டு, நான் இருக்கிறேன், எங்க வீட்டுக்காரர் இருக்காரு, அவங்க இருக்கிறாங்களா செத்துட்டாங்களா, எதுக்கு நீங்க அவங்க பேரில் எடுத்துட்டு உங்க பேருக்கு மாத்துறேன்னு சொல்லி கேட்காம அது எப்படி அவங்க பேருக்கு மாத்தி கொடுத்தாங்க? இதுதான் என்னோட கேள்வி. இப்ப நாங்க உயிரோட இருக்கிறோம், பார்த்தா செத்தவங்க இருக்கிறவங்க சா உயிரோட இருக்கிறவங்க தெரியுமா இல்லையா மேடம் அவங்களுக்கு? நாங்க உயிரோட இருக்கும்போது எப்படி அவங்க பேருக்கு அந்த ரேஷன் கார்டை மாத்தி கொடுத்தாங்க? ஒண்ணு, அது போயிட்டு போகுது. அது அப்ப அதே மாதிரி கலைஞர் காப்பீடு திட்டம், நான் உயிரோட இருக்கிறேன், என் நம்பர் இருக்கு, வீடு இருக்கு, என் வீடு கூட மாத்தி கூட நான் எங்கும் போல இதே இடத்துல முப்பத்தஞ்சு வருஷமா இருக்கிறேன். இந்த கலைஞர் கார்டு வந்து ஒரு பத்து வருஷம் இருக்குமா மேடம்? இருக்குமா? பத்து வருஷம் பத்து வருஷமா இந்த கார்டு என்கிட்ட தான் இருக்குது. இந்த கார்டு வெளியே போறதுக்கு சான்ஸ் இல்லை. அப்ப இந்த வீட்டு நம்பரை வச்சு என் பேரை வச்சு யாரோ ஒருத்தி தான் மாத்திக்கிறாளுவோ. ஒரு கட்சிக்காரனை வச்சு மாத்தினாலுவளா இல்லை வேற எப்படி மாத்தினாலுவோ எதை வச்சு மாத்தினாலுவோன்னு தெரியல. இங்க உள்ளவளோ தான் மாத்திக்கிறாளுவோ. இவ வந்து எந்தாச்சும் ஒரு பாதிப்பு வந்தாக்கா இவளுக்கு எந்த இதுவும் யூஸ் ஆகக்கூடாது,
நீங்க இ சேவை மையம் போயிட்டு நீங்க கேளுங்க.
ஆஹ் அதுதான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பண்ணி வச்சுக்கிறாளுவா. அதுதான் நான் இதை அவேர்னஸா மக்களுக்கு கொடுக்குறேன்.
அது மாதிரி ரேஷன் கடை உங்களுக்கு எங்க எந்த ஏரியால தானே வருது?
ரேஷன் கார்டு இங்கே தான் இருக்குது, அதை ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்க டைரக்டா போய் கேட்டீங்களாங்க?
இந்த இப்போ கேட்டதுக்கு என் பேர்ல தான் இருக்குது. ஆனா அங்க ஹெட் ஆபீஸ்ல மட்டும் இது மாதிரி கம்ப்யூட்டர்ல போட்டு பார்த்தா அவ பேர் வருது.
நீங்க அதை கேட்டீங்களா?
அதை கேட்டு அவங்கள கேட்டதுக்கு இவங்க என்ன சொல்றாங்க, இங்க வந்து உங்க பேர் தான் இருக்குது, ஹெட் ஆபீஸ்ல வேணா அவங்க பேர் இருக்கலாம், அதை பத்தி பிரச்சனை இல்லை, நீங்க தானே கார்டு வச்சுக்கிறீங்க அப்படின்னு இவங்க சொல்லிட்டாங்க. கடைசியில ஒரு ஆபத்துங்கிற நேரத்துல அங்க போனா அவங்க பிடிச்சிக்கிட்டாங்க, உங்க பேர்ல கிடையாது, இது உங்க செல்லாதுன்ட்டாங்க. அங்க செல்லாதுன்னு சொல்லி நான் அழுது அழுத பார்த்துட்டு அந்த பேரை கேன்சல் பண்ணிட்டு அப்புறம் என் பேரை அவங்க மாத்தினாங்க. மாத்திட்டு உங்களை கலைஞர் காப்பீடு திட்ட கார்டை நான் வாங்கி தர்றேன், பதினஞ்சு நாள் கழிச்சு வாங்கினாங்க. நான் போகல இன்னும்.
கலைஞர் காப்பீடு திட்டம் இப்பதான் முதல் முறையா நீங்க பயன்படுத்துறீங்களா?
இப்ப இல்ல, அதுக்கு முன்னாடி பயன்படுத்திக்கிறேனே.
அப்ப அப்ப எந்த பேர்ல இருந்தது?
அப்ப இதே என் பேர்ல தான் இருக்குது.
இப்ப எப்ப உஷாராணி மாறுச்சு?
அதுதான் எப்பன்னு கேட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்கா, இல்லம்மா இது ரொம்ப நாளாச்சு மாறி, உங்களுக்கு கண்ணு ஆபரேஷன் பண்றவங்க வந்து சரியா கவனிக்காம கண்ணுனால சும்மா யதார்த்தமா போட்டு கொடுத்துட்டாங்கன்னு அவங்க சொல்றாங்க.
எத்தனை வருஷம் ஆச்சுன்னு சொல்லல.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கண்ணு ஆபரேஷன் பண்ண மேடம் நான் ஆஹ் அகர்வால்ல பண்ணேன். அகர்வாலில் தான் எண்ணெய் ஊற்றி பெரிய ஆப்ரேஷன், நாலரை மணி நேரம் பண்ண ஆப்ரேஷன், ரெண்டு கண்ணுமே அது மாதிரி பண்ணுது. பண்ணதுல அங்கே கலைஞர் காப்பீடு பணம் எடுத்தாங்க, போனாங்க, வந்தாங்க. மறுபடியும் என்ன எடுத்தது இந்த கந்த இந்த கார்டை வச்சு தான் எடுத்தேன், காசு கட்டலை. அதுல தான் எல்லாம் பார்த்து எடுத்து எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க அவங்க அகர்வால்ல. இப்ப சொல்ற இவங்க என்ன சொல்றாங்கன்னாக்கா, இந்த கார்டு உங்க பேர்ல இல்ல, உஷாராணிங்கிற பேர்ல இருக்குது, இந்த கார்டை வச்சு உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. கடைசி வரைக்கும் பண்ணல. பண்ணாம கார்டு இல்லாம ஃப்ரீயா பண்ணி விட்டுக்கிறாங்க. டிஎன்ஏ எல்லாம் பேசி அந்த அம்மா கிட்ட எல்லாமே இருக்கு, ரெடியா வச்சுக்கிறாங்க, எல்லாம் எதுவுமே இல்லை, எங்கேயே தப்பு நடந்து பேர் மிஸ் ஆகிருக்குது, அதுக்கு அவங்க என்ன பண்றது அப்படின்னு சொல்லி எல்லா டிஎன்ஏ டாக்டருங்க எல்லாம் சேர்ந்து பேசி அவங்க வயசானவர் தாங்க மாட்டாருன்னு சொல்லி அவங்க ஆபரேஷன் பண்ணி விட்டுக்கிறாங்க. எனக்கு இப்ப உண்மையிலேயே நல்லவங்களோ கெட்டவங்களோ அது அடுத்த பிரச்சனை. உங்க ரேஷன் கார்டை நீங்க உங்க பேர்ல இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இங்க மட்டும் செக் பண்ணாதீங்க, ஹெட் ஆஃபீஸ் வரைக்கும் போட்டு கம்ப்யூட்டர்ல வரைக்கும் போட்டு செக் பண்ணுங்க. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னாக்கா, இதே மாதிரி காப்பீடு திட்டம் ஆதார் கார்டு வச்சிருந்தா கூட எல்லாமே உங்க பேர்ல இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. மெயினா மாமே மாமியே செக் பண்ணிக்கோங்க. மெயினாக நான் சொல்றேன், மாமே மாமியா இருக்கிறவங்க நிச்சயம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏன் நிலைமை உங்களுக்கு வரக்கூடாது, அடுத்து வரக்கூடாது. அதனாலதான் இது ஒரு அவேர்னஸ் பதிவாக போட்டேன். எங்க பார்த்தாலும் இதே மாதிரி கவர்மெண்ட்ல வந்து ஒருத்தர் பேரை ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பேரை மாற்றி கொடுக்குறாங்க. அதை வந்து கவர்மெண்ட் கொஞ்சம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நான் சொல்றேன். ஏன்னா நாங்கள் வயசானவங்க, எங்களால் போய் அலைய முடியல, அங்கே எங்கே அலையிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. இதே கவர்மெண்ட் மூலமா இதை ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்னு சொல்லி நான் சொல்றேன். எந்த தப்பு பண்ணாலும் முதல்ல வந்து ஆக்ஷன் எடுக்கணும் அதுல. அதான் எனக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா அவர் அவர் குடியிருக்கிற வீட்டில் தான் நாங்கள் இருக்கிறோம். கலைஞர் கட்டி கொடுத்த வீட்டில் தான் நாங்கள் இருக்கிறோம் குடியிருக்கிறது. அவர் அவங்க அப்பா கட்டி கொடுத்த வீட்டில் தான் நாங்கள் இருக்கிறோம். அவர் கொடுக்குற ஆயிரம் ரூபா பணத்தை வாங்கி தான் நாங்கள் வர செலவு பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லா உதவியும் பண்ண அவர் இந்த தப்பு நடக்காம அவரை கண்காணிக்கணும். அதுதான் என்னோட கோரிக்கை.